இது கந்தகம், நெல்லி கந்தகம் 100 கிராம் எடுத்திருக்கு. இப்போ இந்த கந்தகம் ஒரு உப்பினுடைய உதவி கொண்டு எப்படி தைல பதத்துக்கு வந்து மாறுதுன்னு நீங்களே பார்ப்பீங்க. இப்போ இந்த உப்பினுடைய உதவி கொண்டு தான் இதை நிகழ்த்த போகிறோம். இப்போ இந்த உப்பு போட்ட உடனே எப்படி அது தைல பதத்துக்கு வருதுன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரத்திலேயே தண்ணி பதத்துக்கு வந்துருச்சு. இதான் இந்த உப்பினுடைய சிறப்பு. அதிகபட்சம் ஒரு கால் நிமிஷம் கூட இல்லை, அப்படியே லிக்விட் பதத்துக்கு வந்துருச்சு. கேமரா உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
இப்போ இன்னும் இதை அரைக்க அரைக்க அப்படியே லிக்விடாக மாறிடும். இந்த ரவை ரவையாக இருக்கிறது கூட எல்லாமே கரைஞ்சிடும். நேர்களே, கந்தகம் பாருங்கள், அப்படியே தண்ணி மாதிரி மாறிடுச்சு. இது எல்லாமே ஒரு 4-5 நிமிஷத்துக்குள்ளார எல்லாமே முடிஞ்ச விஷயம். இப்போ இந்த கந்தகத்தை இப்போ நம்ம பீக்கரில் மாற்றி இல்லை தண்ணியில் கலக்கிறோம் பாருங்கள், அப்படியே தண்ணியோட தண்ணியாக கரைஞ்சிரும். இப்போ அது வாட்டர் வச்சுருக்கோம், ஏற்கனவே கலக்கியிருக்கு. அதை இப்போ எடுத்து போடுங்க, கலக்கி விடுங்க. அதை இப்போ தண்ணியோட தண்ணியாக கலந்துருச்சு அது. இப்போது 100 கிராம் கந்தகம், 100 கிராம் அந்த உப்பு ரெண்டுமே கரைச்சி இப்போ தண்ணி மாதிரி வந்தது. இப்போ இந்த தண்ணியை இந்த தண்ணிக்குள்ளார எல்லாம் கலக்கியாச்சு. இதோட தண்ணியோட ரேஷியோ 1.5 லிட்டர். இப்போ கொஞ்சமாக தான் போட்டிருக்கோம் தண்ணி, உங்கள் பார்வைக்கு காட்டுறதுக்காக வேண்டி போட்டிருக்கோம். முழுசாக எல்லாம் கலந்ததுக்கப்புறம் காட்டுறோம். முழுசாக போட்டுருங்க. இப்போ இந்த 1.5 லிட்டர் தண்ணி இப்போ நமக்கு லிக்விட் பதத்தில் ஃபுல்லாக வந்துடுச்சு. இப்போ அடுப்பில் ஏற்றணும். வீடியோ லென்த்தாக போயிட்டுருக்கு. அடுத்த வீடியோவில் அடுத்த பார்ட்டில் உங்களுக்கு கண்டிப்பாக இதனுடைய கார்பன் கீழே இறங்குறத நேச்சுரலாக காட்டுறேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.